தண்ணியை பாருங்க.
பாருங்க, எங்கள் வீட்டில் அருவி வந்திருக்கு. இங்கே இருங்க, வெளியில் வந்து செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது அந்த தண்ணியை வீடை அலசி விட்டா வெளில போகிறதுக்காக விட்டுருந்த அந்த ஹோல்ல இருந்து இப்போது தண்ணி அப்படியே லீக்கேஜ் லீக் ஆகி உள்ளே வருது. போய் அடைச்சிட்டு வரோம். இந்தா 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 கேமரா அப்படி வா, இங்கே வா.
மாமா பாருங்களேன், செத்த நாளைக்குள்ள இவ்வளோ மழை பெஞ்சு தண்ணி வந்துருச்சு.
அதான் மழை சரியான ஒரு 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 அரை மணி நேரம் தான் இருக்கும், சரியான மழை.
நீங்க வாங்க வாங்க. மழை சரி வா. ம்
பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் பெய்யிருக்கும். செம்ம மழை அடிச்சுங்கிட்டு போ.
வந்து
பாருங்க.
இந்த இந்த கேப் வழியா உள்ள போகுது மாமா.
ஆ
இது வெட்டி விடணும் அந்த தண்ணி ஓடுறத.
ஆ
இங்கே இருங்க, மழைக்கு எப்படி தண்ணி நிற்கிது பாருங்களேன். ம் நம்ம வீடு கழுவி விட்டா தண்ணி ஒடியாடுறதுக்கு இங்கே ஒரு ஹோல் வச்சுருந்தோம். அது வழியாக நாங்கள் இங்கே அடைச்சி தான் வச்சுருக்கோம். அது வழியாக தான் இவ்வளோ தண்ணி போகுது. அங்கே வெட்டி விடக்கூடாது மாமா. இந்த இந்த முனைய வெட்டுங்க. அங்கே செடி இருக்கு. ஆ சரி பாருங்க, செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. ம் சரி, தேங்கி நிற்கிற தண்ணி இங்கிட்டு ஓடும், அதுக்காக தான்.
செம்ம மழை.
செம மழை. இப்போ இடி இடிக்குது பயங்கரமா. இங்கே கொஞ்சம் வெட்டி விடுங்க. இங்கன இங்கன இது வழியா தான் உள்ள வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுச்சு.
அங்கே சமமாக கொட்டினதுனால தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமம்மா. அதுக்கு
அதான் அதான் அதான்.
உள்ள அடைச்சிட்டிங்கல்ல,
ம்
மதக்குது பாருங்க அந்த தேங்காய் எப்படி
ஆ
அந்த தேங்காய் பக்கத்தில் மதக்குது பாருங்க. நம்ம வயலில் நிறைய தண்ணி தேங்கி இருக்குன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஃபுல்லாக வெட்டி விட்டு நல்லா வடிகட்டி வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஃபுல்லாக மழை. இப்போ இவ்வளோ மழை பெய்யும்னு நினைக்கவே இல்லை மாமாண்ணா.
ஒரு சின்ன
இது மாமா தேங்குது பாருங்க, கொஞ்சம் நல்லா வெட்டி விட்டு வந்துருங்க.
தண்ணி ஓடு ஓடு ஓடு.
ஓடுதா? வீட்டுக்குள்ளே தண்ணி வரைய நாங்கள் பயந்துட்டோம், எங்கேருந்து வருது அப்படின்ட்டு. சரி, கீரை விதையெல்லாம் சூப்பராக முளைச்சிருந்தது.
ஒரு சின்ன மழை
அந்த பக்கமும் வெட்டி விடுங்க. நேராக வெட்டிட்டாங்க. கீரை வழியாக போனால் அந்த செடியே வீணாக போயிடும்.
கீரை வழியாக தான் போகுது.
இதுக்கு நேராக வெட்டி விடுங்களேண்ணா. ம் இங்கே இருங்க. தண்ணி எப்படி ஓடியாருது, இவ்வளோ தண்ணி. இப்போ எல்லாத்தையும் வெட்டி விட்ருக்கு. இப்போ
கீரை நல்லா முளைச்சி வந்தது, சாஞ்சிட்டு.
கீரையெல்லாம் நல்லா முளைச்சி இருந்திருந்தது. இந்த மழைக்கு வந்துட்டு நல்லா போய் நல்லா சாஞ்சிருச்சு பாருங்க. ம் நல்லா சாஞ்சிருச்சு. இல்லை, நேற்று ஃபுல்லாக மப்பா இருந்ததுக்கு இன்னைக்கு மழையை பார்த்தீங்களா எப்படி?
மழை பார்த்தீங்களா? பாருங்க, எங்கள் வீட்டில் அருவி வந்திருக்கு.
எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? பாருங்க, இங்கே பாருங்க, வய ஃபுல்லாக தண்ணி. மழை விட்டுடுச்சு இப்போ. ஆனால் இப்போ அடுத்த மழை வரப்போகுது திரும்ப. சரிங்க பா, செம்ம மழைமா. இப்படி ஒரு மழை பெய்யும்னு நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
ஆக ஏன் தண்ணி வயலன்னு தெரியுது. இந்த பக்கம் பாரு, இடிஞ்சு விழுந்துட்டோம்ல, அதான் தண்ணி இறங்கலை.
ஆ நான் தான் சொன்னேன்னா அன்னைக்கு இடிஞ்சு அது விழுந்துருவாமான்னு.
ஆ
இங்கே
இடிஞ்சு விழுந்துருக்கு.
சோறு தானே, அந்த கட் கட்டை தானே அட அடைச்சிட்டு பார்த்தீங்களா?
ஆ ஆ
ஆஹா, அந்த திருங்க அட அப்படியே ம இங்கே பாருங்க, அப்படியே அடைச்சிருச்சு. மண் இடிஞ்சு விழுந்த மழைக்கு அடைச்சிருச்சு. அதனால தான் தண்ணி வெளியில் போகலை. இப்போ உள்ளேருந்து வர பார்க்குது மாமா. இங்க இருங்க, வாய்க்காவுலேயும் மழை நிறைய பெய்யும், வாய்க்காவுலேயும் தண்ணி ஃபுல்லாக போகுது. இப்போ வாய்க்காவுலேருந்து உள்ளே வருமா நம்ம வடியுமா? ஆ
அடி அடி
ம் மழை பெய்யறப்ப அது கரைஞ்சி விழுந்தாம்மா.
குழா போட்டு விட்ருவோம் விடு. வாங்கிட்டு வந்து
ம் குழா தான் போடணும்.
இன்னும் ரெண்டு ஒரு அடி மேலே இருக்குது.
ம் பார்த்து பார்த்து
வாங்கிடலாம் தானே.
இறங்குதா?
ஆ
பாவம், ஒரு பத்து நிமிஷத்துல என்னமோ அலங்கடிச்சிருச்சு. நான் குளிச்சுட்டப்பதான் ஒடியாந்தேனே, அதுக்குள்ள எவ டக்கு டக்குன்னு நடந்துருச்சு.
வந்து பாரு எவ்வளோ தண்ணி.
எங்க ம் பாருங்க எப்படி ஓடுதுன்னு தண்ணி. இவ்வளோ தண்ணி ஃபுல்லாக நின்னா மழை இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு இன்னைக்கு. அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல தான். இது காலையில் நான் கூட நினச்சேன் புல்லு மொளை தண்ணி இல்லாமல் இருக்கேன், எல்லாம் புல்லு முளைக்குது பாருன்னு நினச்சேன்மா.
ம்
அதுக்குள்ளே பாருங்களேன் வெள்ளமாயிட்டு.
பாரு வயலில் எவ்வளோ தண்ணி நிற்கும் பாரு இப்போ.
ம் இவ்வளோ தண்ணி இப்போ வயல்ல தானே ஓடியாருது. தண்ணி பாருங்க.
பாருங்க, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் மழைக்கு அப்புறம் எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, வயலில் நூலும் ஒருத்தவங்க தெரிறாங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்க, மழை பெஞ்சப்போ எவ்வளோ தண்ணி நின்றுச்சு, இப்போ அப்படியே எல்லாம் வடிஞ்சிருச்சு. டக் டக்குன்னு வெட்டி விட்டாங்களா, வடிஞ்சிருச்சு எல்லாமே.
கீழே காமல் எல்லாம் வீணா போச்சு.
ஆ இல்லை இல்லை நிமிந்துருவாமா, அது நிமிந்துரும், அதெல்லாம் நிமிந்துருவாங்க.
ஆ
சரி வாங்க, டீ அடுப்பில் டீ வச்சு விட்டது இருக்கு, வாங்க போய் டீ குடிக்கலாம்.
சரி வா. அது மாதிரி செம்ம மழை அடிக்குது பாருங்க, வெளுத்து வாங்குது மழை.